இறை அடியோர்களுக்கு இறை அடியோனின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து திருப்பட்டூர் பிரம்மா கோயில். இது திருச்சியிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டரும் பெரம்பலூர்லேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டரும் இடையில இருக்குது. திருச்சியிலேருந்து வந்தால் சிறுகனூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து கட்டாயம் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காசி விஸ்வநாதர் ஆலயம். எல்லாம் திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு தரிசிக்கும் போது முதல்ல காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு தான் அடுத்து திருப்பட்டூர் பிரம்மாவை தரிசிக்கணும்னு சொல்லுவாங்க. சில பேர் அது தெரியாமல் பிரம்மா கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த காசி விஸ்வநாதரை தரிசிக்காமலே சென்றுவாங்க. இந்த காசி விஸ்வநாதரில் வியாக்கிரம பர பரதர், அதாவது புலிகால் சித்தர், இங்கே தான் ஜீவசமாதி ஆயிருக்கார். இங்கே காசியிலேருந்து யானை தீர்த்தம் கொண்டுட்டு போன வழியில் இடையில யானையிலேருந்து தவறி விழுந்ததுனால அந்த தண்ணி இங்கே அப்படியே குளமாக மாறிட்டதாகவும் இதுக்கு காசி தீர்த்தம் அப்படிங்கிற பேரும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுடைய சுவர் சுற்றுச்சுவரை பார்த்துட்ருக்கோம். இந்த பழங்கால வடிவங்கள்லாம் ரொம்ப அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதில் முதல்ல பன்றி, மீன், இன்னும் என்னென்னமோ அவங்க குறியீடுகள்லாம் குறி குறி பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன ஏதுன்னு ஆய்வு பண்ணால் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் இந்த வடிவம் எதுக்காக செதுக்கியிருக்காங்க, இதோடைய உள்ளர்த்தங்கள்லாம் என்ன, இது எதுக்கான அறிகுறி என்னன்னு இதை சார்ந்த தொல்லியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் இதோடைய அர்த்தங்களும் வரைபடங்களுடைய விளக்கங்களும் புரியும். நமக்கு பார்க்க அதிசயமாக இருந்தது. இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் பிரம்மா கோயில். காலைல ஏழு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இங்கே நட திறந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே கேமராவுக்கு அலோடு இல்லாதனால நம்மளால் உள்ளே செல்லு எடுத்துகிட்டு போக முடியல. இருந்தாலும் அந்த பிரம்மா கோயிலுடைய வரலாறு ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அஞ்சு தலை படைத்த ஆணவத்தால் பிரம்மா ஆணவம் கொண்டு அலைஞ்சதுனால சிவன் அவருடைய ஒரு தலையை கொய்ததாகவும், திரும்பவும் பரிகாரத்துக்கு படைக்கிற தொழிலை அவர் அடையிறதுக்காக இந்த இடத்துல வந்து பன்னிரெண்டு லிங்கங்களை வைத்து பன்னிரெண்டு ஆண்டு காலம் பூஜை செஞ்சதாகவும், அதுக்கப்புறம் ஈஸ்வரன் வந்து படைக்கும் தொழிலை இங்கே பிரம்மாவுக்கு அளித்ததாகவும் சொல்கிறாங்க. பதஞ்சலி சித்தருடைய ஜீவசமாதியும் அந்த கோயிலுக்குள்ளே இருக்குது.
இப்போ பார்க்குறது பிரம்ம தீர்த்தம். பிரம்மா இங்கேருந்து தான் தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் பன்னிரெண்டு லிங்கங்களுக்கும் அபிஷேகம் பண்ணியிருக்காரு. நான்கு பக்கத்து படிக்கட்டுகள் இருக்குது. இதில் எல்லா பக்கமும் அடைச்சிருக்கு. ஒன்று மட்டும் நேராக பார்த்தீங்கன்னா சன்னிதானத்துக்குள்ளேயே போகுது. இங்கே இருக்கிற தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் அம்மன் கோயில் உள்ளேயே போயிட்டு தீர்த்தம் அபிஷேகம் பண்ணுற மாதிரி வடிவமைப்பில் கட்டியிருக்கு. அப்புறம் அது மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அம்மன் கோயில் கோபுரம், அது ஈஸ்வரன் கோபுரம், ராஜா கோபுரம். கோயில் ரொம்ப அதிக அகலமான கொண்டதாக இருக்குது. ரொம்ப பெரிய மதில் சுவர் உடையதாக இருக்குது கோயில். ஃபுல்லாக வெள்ளைக்கல்லாலே தான் கட்டியிருக்காங்க. பாருங்கள், அந்த பன்னிரெண்டு லிங்கங்களில் பதினோரு லிங்கங்கள் இங்கே தான் ஒவ்வொரு லிங்கமாக வச்சு வழிபட்டிருக்காங்க. அந்த இடத்த தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த சின்ன சின்னதாக தெரிகிற ரூமெல்லாம் ஒவ்வொரு லிங்கம் இருக்குது. இப்போ இங்கே அண்ணாமலையார் ஒருத்தர் இருக்கார். காசி விஸ்வநாதர் ஒரு லிங்கம் இருக்குது. இதில் ஒன்று ரெண்டு சேதமாகி கிடக்கிறதுனால அதை கொஞ்சம் அப்புறப்படுத்தியிருக்காங்க. இவர் ஏகாம்பரேஸ்வரர். உள்ள லிங்கம் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் கோயில் கொஞ்சம் பணி நடைபெற்று இருக்கிறதுனால வேஷ்டி துணியால் சில லிங்கங்களை மூடியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ பராமரித்து கொஞ்சம் இது பண்ணி வச்சுருக்காங்க. மண்டுகநாதர் லிங்கம் அது பார்த்தது நீங்கள். இங்கே கோயில் கோபுரத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஈர்ப்பாற்றல் அதிகமாக இருக்கும். இந்த சுற்றுச்சுவர் எல்லாமே நூறு சதவீதம் வெள்ளைக்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. வெள்ளைக்கல்னாவே எப்படி ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் முன்பட்ட இதாக தான் இருக்கும். பிரம்மா வழிபட்ட ஒரு லிங்கத்துடைய அமைப்பு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த செவுறுகள்லாம் மண் செவுரு. அந்த காலத்தில் கார செவுருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுண்ணாம்பு கடுக்காய் போட்டு கட்டியிருக்காங்க. ஆனால் எப்போ வேணாலும் சேதமடைகிற நிலமையில இருக்குது. ரொம்ப சேதமாக இருக்குது. நம்ம மூலவருக்கு முன்னாடி இருக்கிற லிங்கத்தை விட இங்கே இருக்கிற லிங்கம் பெருசாக இருக்குது. இது பிரம்மா வழிபட்ட அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இது உள்ளே போக அலோடு இல்லை, ஏன்னா ரொம்ப சேதமாக அடைஞ்சிருக்கு. இருந்தாலும் அந்த டைமில் யாரும் இல்லைங்கிறதுனால நான் உள்ளே போயிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த பதினோரு பன்னெண்டு லிங்கங்களே மிகப்பெரிய லிங்கமாக பார்க்கப்படுது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பதினோரு அடி இருளாக மேலே கோபுரம், உச்சி கோபுரம் வரைக்கும் கலசம் வரைக்கும் போகுது. இந்த சைடில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் நுழைஞ்சி சுவாமியை வலம் வர முடியும் உட்புறமாக. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியுது எவ்வளோ ஒரு இருட்டுன்னு. அங்கே ஒரு காத்தோட்டத்துக்கான ஒரு வாயல் பிடி மாதிரியும் அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பின் கோபுரங்களை பார்க்கலாம். எவ்வளோ ஹைட்டில் இருந்து அந்த நாட்கள்லேயே இதை எப்படி கட்டியிருக்காங்கன்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படியே உள்ளே செல்லு லைட்டு அடிச்சுட்டு தான் போயிட்டுருக்கிறேன். செல் லைட் இல்லைன்னா உள்ளே வர முடியாது. பகல்லேயே அவ்வளோ இருட்டாக இருக்கும். உள்ளே கொஞ்சம் இடத்துல வௌவால்லாம் இருக்குது, பொந்தெல்லாம் இருக்குது, பாம்பு எதுவும் குடி இருக்குன்னு நினைக்கிறேன். நாலு மூலையிலையும் நாலு காற்றோலமோ இல்லை ஒளி தேவைக்கோ உங்க அதை செஞ்சுருக்க மிக பிரம்மாண்டமான லிங்கம். இதெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஏதோ நமக்கு இன்றைக்கி வாய்ப்பு, அவர் பக்கத்தில் இருந்து தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதை நினச்சி இறைவனுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். லைட்டு போட்டிருக்காங்க, பட் ஆனால் லைட் எரியல. லிங்கம் அண்ணாமலையனுக்கு அரோகரா, அண்ணாமலையனுக்கு அரோகரா, அண்ணாமலையனுக்கு அரோகரா. பாருங்கள், நான் சொன்ன அந்த மேலே பதினோரு அடி இருட்டாகவே தெரியும் பாருங்கள். இந்த உச்சி ஒன்றுமே தெரியாது. செல்லு லைட்டு அதுக்கு மேலே போக முடியல. நல்லா பிரம்மாண்டமாக தெரியுது பாருங்கள். அப்போ நான் பாருங்கள், பிரம்மா வழிபட்ட லிங்கத்தை பாருங்கள். இதெல்லாம் பிரம்ம காலத்திலேருந்து இன்னமும் இருக்குது, அழியாமல் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கவே கொடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், அந்த காலகட்டத்தில் செஞ்ச அந்த மண் செவுத்தால் செய்யப்பட்ட சிற்பங்களை பாருங்கள். அந்த காரையால் செஞ்சுருக்காங்க. எல்லாம் பாதி சேதம் அடைஞ்சிருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவமும் ஏதோ ஒரு தகவலை சொல்லுது. தட்சிணாமூர்த்தி பா கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கிறது இங்கே தான் நான் மொத மொத பார்த்துருக்கேன். இதில் திரு முனிவர்கள் ரிஷிகள்னு எல்லா வரைபடமும் இந்த கார செவராலே கட்டியிருக்காங்க. ஆனால் இவ்வளோ காலமாகியும் இது நிற்கிது, நிலைச்சி நிற்கிது. இது எதுவும் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. பிற்காலங்களை மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக இதை மட்டும் அப்படியே வச்சுருக்காங்க. மற்றதெல்லாம் ஒரு லெவலுக்கு இடிஞ்சு போய் விழுந்ததுனால இவங்களா கற்களை கொண்டு கட்டி வச்சுருக்காங்க. இது மட்டும்தான் இடியாமல் இருக்குது இன்னும். பௌர்ணமி மூணு நாள் இருக்க முன்னாடி போனதுனால நிலவு தரிசனமும் ரொம்ப சிறப்பாக தெரிஞ்சது. பாருங்கள், ஃபுல்லாக பழைய கட்டடம் தான். மேலே கையை எடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு உருவம், சிற்பம். நீங்கள் இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும். ஒரு தடவையாச்சும் இந்த தலையெழுத்தை மாற்றும் பிரம்மா ஆலயத்துக்கு, பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கும் இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கும் ஒரு முறையாவது நீங்கள் சென்று வந்தால் வாழ்க்கையில்.